வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ எல்லாம் பார்க்க இருக்குன்னா t twenty உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டி வரை என்னால் ரன் குவிக்க முடியாததன் காரணமாக எனக்குள்ளேயே பாதுகாப்பற்ற சூழல், ஃபார்மின்றி தவித்ததன் காரணமாக பயத்துடனே காணப்பட்டேன். ஆனால் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் அளித்த ஊக்கத்தின் காரணமாகத்தான் என்னால் ஃபைனலில் சிறப்பாக செயல்பட்டு இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடிந்தது என்று இந்திய அணியின் வெற்றி குறித்து கேப்டன் ரோஹித் சர்மாவையும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டையும் பாராட்டி இந்திய அணி வீரர் விராட் கோலி கூறியுள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசா தெரிஞ்சுக்கலாம். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான t twenty உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணியானது ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றது. இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடிய நட்சத்திர வீரர் விராட் கோலி ஐம்பத்தொம்போது பந்தில் ரெண்டு சிக்ஸர் ஆறு பவுண்டரி உட்பட எழுபத்தாறு ரன்கள் விளாசினார். இதன் மூலம் ஆட்டநாயகன் விருது பெற்றார். இது மட்டுமல்லாமல் ஐசிசி t twenty உலகக்கோப்பை தொடர் வரலாற்றில் அதிக ரன்கள் விளாசிய வீரர் என்ற பட்டியலில் விராட் கோலி முதல் இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இதுவரை முப்பத்தி நான்கு இன்னிங்ஸில் விளையாடிய விராட் கோலி பதினான்கு அரை சதங்கள் உட்பட ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு ரன்கள் விளாசி சாதனை படைத்துள்ளார். இந்த t twenty உலகக்கோப்பை தொடரில் சொதப்பலாக தொடங்கிய விராட் கோலி ஃபைனலில் மிரட்டிவிட்டார். இது குறித்து விராட் கோலி பேசுகையில், உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் எனது கனவில் கூட இப்படி ஒரு தருணத்தை நான் கண்டதில்லை. இந்த t twenty தொடரில் என்னுடைய ஃபார்ம் எப்படி இருந்தது என்பதை பார்த்தால் இது எனக்கு சிறந்த பாடமாக அமைந்துள்ளது. நீங்கள் பெரிய ஆள் இல்லை என்று தலை குனிந்து ஈகோவை தூக்கி எறியும் பொழுது எல்லாமே சரியாக அமையும். ஆனால் எதையும் கண்டுகொள்ளாமல் இருந்தால் எல்லாமே எதிராக நடக்கும். இன்றைய இன்னிங்ஸின் பொழுது எனக்குள்ளே பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவானது. ஆனால் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு சூழலுக்கேற்ப விளையாடினேன். இந்த t twenty உலகக்கோப்பை தொடரின் பொழுது தொடக்க வீரராக களமிறங்கி என்னால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. இந்திய அணிக்கு பங்களிக்க முடியாத போது கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டிடம் நேரடியாக சென்று நான் நம்பர் மூன்றாவது வரிசையில் களமிறங்கவா என்று கேட்டேன். ஆனால் அவர்கள் இருவரும் என் மீது தொடர்ந்து நம்பிக்கை வைத்தனர். அதன் காரணமாகவே இறுதிப் போட்டியில் ரன் குவித்து இந்திய அணிக்கு உதவ முடிந்தது என்னால். இறுதிப் போட்டியின் பொழுது நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம் என்று நினைத்தேன். ஆனால் பவுலர்கள் மொத்தமாக ஆட்டத்தை மாற்றி அற்புதத்தை நிகழ்த்திவிட்டார்கள். இதுதான் என்னுடைய கடைசி t twenty உலகக்கோப்பை தொடர். இதனை விடவும் சிறந்த முடிவு எனக்கு கிடைக்காது என்று நினைக்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.